வெற்றியின் நாள் இது. இன்று அகமகிழ்வோம், அக்களிப்போம், அல்லேலூயா பாடுவோம். இன்று அகமகிழ்வோம், அக்களிப்போம், அல்லேலூயா பாடுவோம். அல்லேலூயா, தோல்வி இல்லை. அல்லேலூயா, வெற்றி உண்டு. அல்லேலூயா, தோல்வி இல்லை. அல்லேலூயா, வெற்றி உண்டு. எனக்கு உதவிடும் எனது ஆண்டவர் என் பக்கம் இருக்கிறார். எனக்கு உதவிடும் எனது ஆண்டவர் என் பக்கம் இருக்கிறார். உலக மனிதர்கள் எனக்கு எதிராக என்ன செய்ய முடியும்? உலக மனிதர்கள் எனக்கு எதிராக என்ன செய்ய முடியும்? தோல்வி இல்லை நமக்கு, வெற்றி பவனி செல்வோம். தோல்வி இல்லை நமக்கு, வெற்றி பவனி செல்வோம். ஆண்டவர் படைத்த வெற்றியின் நாள் இது. இன்று அகமகிழ்வோம், அக்களிப்போம், அல்லேலூயா பாடுவோம். இன்று அகமகிழ்வோம், அக்களிப்போம், அல்லேலூயா பாடுவோம். எனது ஆற்றலும் எனது பாடலும் எனது மீட்புமானார். எனது ஆற்றலும் எனது பாடலும் எனது மீட்புமானார். நீதிமான்களின் கூடாரத்தில் வெற்றி குரல் ஒலிக்கட்டும். நீதிமான்களின் சபைகளிலே வெற்றி குரல் ஒலிக்கட்டும். தோல்வி இல்லை எனக்கு, வெற்றி பவனி செல்வேன். தோல்வி இல்லை நமக்கு, வெற்றி பவனி செல்வோம். ஆண்டவர் படைத்த வெற்றியின் நாளிது. இன்று அகமகிழ்வோம், அக்களிப்போம், அல்லேலூயா பாடுவோம். இன்று அகமகிழ்வோம், அக்களிப்போம், அல்லேலூயா பாடுவோம்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
சாட்சியின் வேளை. யாராவது சாட்சி சொல்ல விரும்புகிறீங்களா? சாட்சி சொல்ல ஒரு தரம். இயேசு கிறிஸ்து உங்களுடைய வாழ்க்கையிலே அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்திருந்தால், நீங்கள் செய்த பொருத்தனையை பரிசுத்த ஆவியானவர் நிறைவேற்ற போதுமானவராக இருந்தால் சாட்சி சொல்லலாம். சரி, நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த வேளைக்காக நாங்கள் உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். உமது கரத்தில் வாங்கி உமக்கு கொடுத்தோம் என்ற வசனத்தின்படியே கரத்தினாலே நன்மையை பெற்றுக்கொண்ட உம்முடைய ஜனங்கள் உமக்கென்று கொடுத்த காணிக்கைகளுக்காக நாங்கள் நன்றியோடு உம்மை நோக்கி பார்க்கிறோம். எங்களையே அர்ப்பணிக்கும் முகமாக நாங்கள் படைத்த காணிக்கைகளை ஆண்டவர் ஏற்றுக்கொள்வீராக. விசேஷமாய் ஆண்டவரே, இந்த நாளிலும் பரிசுத்த உபவாசத்தோடு கூட கூடி ஜெபிக்கும்படியான ஒரு பெரிய கிருபையை கொடுத்தீரே, நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அதிலும் திருமண்டலத்துக்காக ஆண்டவரே நீர் வார்த்தைகளையும் ஆண்டவரே ஜெபங்களையும் ஏறெடுக்கும்படியான ஒரு பெரிய பாக்கியத்தை கொடுத்தீரே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களுடைய எல்லா சபைகளும் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே சம்பாதிக்கப்பட்ட எல்லா கர்த்தருடைய சபைகளும் ஆண்டவரே ஆதி திருச்சபைக்கு திரும்ப பரிசுத்த ஆவியானவர் உதவி செய்யும்படியாக நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம். எங்களுக்குள்ளே ஆண்டவரே மாம்சத்தோடு கூட கடந்து வருகிறவர்கள் உண்டு, நோக்கமில்லாமல் சபைக்கு வருகிறவர்கள் உண்டு, ஆயத்தப்பட்டு கடந்து வருகிறவர்கள் உண்டு. கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருந்து காத்திருந்து ஆண்டவரே எங்களை ரட்சியும், ஆண்டவரே எங்களை ஜனங்களை ரட்சியும் என்று கூப்பிடுகிறவர்கள் உண்டு. அந்த வரிசையிலே நாங்கள் முதலாவது திருச்சபையை போல மனம் திரும்பி ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்வதோடு கூட உம்முடைய பரிசுத்த அபிஷேகத்தினாலே நிரப்பப்பட்டவர்களாக காணப்பட தேவ ஆவியானவர் எங்களுக்கு உதவி செய்வீராக. ஆதி திருச்சபை எப்படி ஜெபத்திலே உறுதியாய் காத்திருந்தார்களோ அதே அனுபவம் எல்லா கர்த்தருடைய சபைக்கும் உண்டாகும்படியாய் நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம். அதற்கென்று நல்ல ஒரு வார்த்தைகளை நீர் கொடுத்தீர், நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எப்படியாவது திருமண்டலம் கர்த்தருடைய பாதையிலே நடக்க வேண்டும், சபைகள் கர்த்தருடைய ஆவியானவருக்குள்ளே வேரூன்ற கட்டப்பட வேண்டும் என்ற ஒரு பெரிய தரிசனத்தை ஜனங்களுக்குள்ளே நீர் வைத்து விட்டீர், நாங்கள் உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம்.
நாங்கள் விருத்தமாய் போடாதபடிக்கு பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓட பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்கும் சபைக்கும் எல்லா ஜனங்களுக்கும் நீர் உதவி செய்யும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் உம்மாலே பலமாய் ஆளப்பட்டு வழிநடத்தப்பட பரிசுத்த ஆவியானவர் உதவி செய்கிறார். நாங்கள் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது மாம்சத்தினாலே பேசுகிற சிலரை நாங்கள் பார்க்கிறோம். எல்லாம் அற்றுப்போகப்பட்டோம். நான் பேசுகிறதை கர்த்தர் கேட்கிறார் என்ற உணர்வு அது ஒவ்வொருவருக்குள்ளையும் பலமாய் காணப்பட கிருபை தாரும். உணர்வுள்ளான இருதயத்தை கர்த்தர் எடுத்து போட்டு உணர்வுள்ள உம்மை நேசிக்கிற இராஜ்யத்தை குறித்ததான தரிசனங்கள் உடையவர்களை கர்த்தர் பலமாய் எழுப்புகிறீர். நாங்கள் உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். கிருபையின் கரம் ஆண்டவரே எங்கள் திருமண்டலத்தின் மீது அமரட்டும். ஆண்டவர் பெரிய எழுப்புதலை நீர் தருவீராக. அதற்கென்று நீர் பயன்படுத்திக் கொண்டிருக்கின்ற அருமையான பொன்பாண்டியன் ஆடிட்டர் அண்ணனுக்காக, அருமையான சகோதரர் நெல்லை குமார் அவர்களுக்காக, குடும்பத்தார்களுக்காக, பிள்ளைகளுக்காக நமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். சபையை குறித்ததான வைராக்கியம் எங்களை பற்றி கொண்டிருக்கிறபடி நாம் ஸ்தோத்திரிக்கிறோம். பிதாவே. ஒரு ஆத்துமா கூட வழி தப்பி விடக்கூடாது என்று சொல்லி எல்லா ஆத்துமாக்களும் தேவனுடைய ராஜ்யத்துக்கு நேராய், பரம கானானுக்கு நேராய் நடத்த வேண்டும் என்ற விருப்பம் அநேகருக்குள்ளே காணப்படுகிறபடியினால் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் பிதாவே. ஜனங்களை பலப்படுத்தும். இன்றைக்கு எங்களுக்கு உணவு கொடுக்கிற அருமையான திரு கே தேவராஜ் ஆசிரியர் குடும்பத்திற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் அவர்களை பலப்படுத்தும். கர்த்தர் சகோதரியை பலப்படுத்தும். கர்த்தர் பிள்ளைகளை பலப்படுத்தும். பேர பிள்ளைகளை கர்த்தர் நினைத்து ஆசீர்வதிப்பீராக. கிருபையின் கரம் அருமையான குடும்பத்தோடு கூட இருக்கும்படியாக நாங்கள் வேண்டி நிற்கிறோம். என் நாமத்திற்கு பயந்திருக்கிற குடும்பம் ஐயா, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வீராக. கொண்டு வரப்பட்ட உணவிற்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதியும். உட்கொள்கிற ஒவ்வொருவரும் உண்மையிலே பலன் கொள்ள கிருபை தாரும். எங்களை தாழ்த்துகிறோம். தொடர்ந்து வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பரிசுத்த பிதாவே. தேவனுடைய இரக்கமுள்ள கிருபைக்கும் பராமரிப்புக்கும் பாதுகாப்புக்கும் உங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து காக்க கடவர். கர்த்தர் தம்முடைய முகத்தை உங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணி உங்கள் மேல் கிருபையாயிருக்க கடவர். கர்த்தர் தம்முடைய முகத்தை உங்கள் மேல் பிரசன்னமாக்கி இப்பொழுதும் எப்பொழுதும் சமாதானம் கட்டளையிட கடவர். ஆமென். என் ஆத்துமாவே, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
கர்த்தரை ஸ்தோத்திரி.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆம். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. தேவ சமாதானத்தோடே போக கடவோம்.
கர்த்தருடைய நாமத்தினாலே.